ராவணாவின் வளர்ச்சிக்கு உதவ நினைத்தால் உங்களுடைய பங்களிப்பை கீழே இருக்கக்கூடிய QR கோடில் ஸ்கேன் செய்தோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை பார்த்து செலுத்தவோ செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். சீமான் நடிகை விஜயலட்சுமியுடைய பிரச்சனை ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கின்றது. சென்னை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இன்னைக்கு வந்திருந்தது. ஊடகங்கள் அது கூட நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கில் இருதரப்பும் மன்னிப்பு கேட்க வேண்டும், இருதரப்பும் இனி இது தொடர்பாக எந்த சமூக வலைத்தளங்களையும் எந்த ஊடகத்துக்கும் பேசக்கூடாது என்பதை பிரமாண பத்திரமாக கொடுக்கணும், அஃபிடவிட் அப்படின்னு சொல்லியிருந்த செய்தி ஓடிக்கிட்டு இருந்தது. நிறைய பிரதான மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய ஊடகங்களே நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கு அப்படின்னு தான் சொல்ல வராங்க. அது இல்லை, இங்கே வந்து தொடர்ந்த வழக்கு என்னென்னா, வளசரவாக்கத்தில் அவங்க 2011 அந்த காலகட்டத்தில் புகார் கொடுத்துருந்ததாகவும் பிறகு வந்து அது நடவடிக்கை எடுக்காமல் விட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து ரொம்ப பயந்து போய் இருந்துக்கிட்டு இருந்ததாகவும் சொல்லி ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்து வந்து இப்போ சமீப காலத்துக்கு முன்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் திரும்ப அந்த புகாரை வந்து ஒரு மறு புகாராக கொடுத்துருந்தார். அதை ஒட்டி சீமான் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு ஒரு சம்மன் போயிட்டு இருந்தது. அப்புறம் அது விடயமாக காவல் நிலையத்துக்கு போயிட்டு நேரில் அவர் வாக்குமூலம் விசாரித்தாங்க, விசாரித்து பதிவு செய்திருந்தாங்க. இந்த வழக்கை பொய்யானது, இது வந்து சரியில்லாத வழக்கு, இதை வந்து தள்ளுபடி செய்யணும், அதுக்கான முகாந்திரங்கள்லாம் இப்படி இருக்கிறது அப்படின்றத மேற்கோள் காட்டி சீமான் தரப்பில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தது. இந்த விசாரணையை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நீதிமன்றத்தில் போய் கேட்டிருந்தப்ப விசாரணைக்கு தடை, அதாவது 12 வாரத்துக்குள்ளாக விசாரித்து அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருந்தது. அதை எதிர்த்து சீமான் தரப்பில் தான் உச்சநீதிமன்றம், டெல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த தரப்பு அரசு தரப்பு தான் இது வழக்கு பதிவு செய்து அரசு தரப்பு வழக்கறிஞராக அரசு தரப்பு வாதியாக நடிகை விஜயலட்சுமி அவங்க தரப்பில் போகிறாங்க. அங்கே அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. கடந்த முறையே அவர்கள் வந்து இந்த வழக்கை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடிகை தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனாலும் இவர் பேசும்போது ஒரு இடத்துல பேட்டி கொடுக்கும்போது தவறான சில வார்த்தை பிரயோகம் செய்திருந்தார். விபச்சார் என்ற வார்த்தை அது வந்து ரொம்பவும் மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு அவர் வந்து மன்னிப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வாரம் இது வந்திருந்த போது இது விஷயமாக பேசியிருந்தாங்க. அப்போ இந்த தரப்பில் naam tamilar கட்சி தரப்பில் இருந்த மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வாதாடும் போது பதிலாக அவர் என்னென்னலாம் பேசியிருக்கிறார், எத்தனை வீடியோ போட்டிருக்கிறார்ன்றதை பற்றி சொன்னாங்க. அப்போ அந்த நீதிபதி அம்மா அவர்கள் வந்து இரு தரப்புமே நல்லா பேசிக்கிறீங்க, அப்புறம் பார்த்தா இரு தரப்புமே இப்படி முரண்பட்டு தகவலை பேசியிருக்கிறார்கள், இந்த விடயத்தெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்குள்ளே வாங்க, இதை வந்து முடிச்சு வைக்கணும், இரு தரப்புமே வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதை உடனே இங்கிருந்த சில ஊடகங்கள்லாம் வந்துட்டு இல்லை இல்லை சீமான் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதாக இங்கே செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. பரபரப்பாக ஆகிட்டு இருந்தது. அது அவர் தரப்புலேருந்து எந்த பதிலும் இல்லை, அதுக்கு விட்டுட்டார். இன்னைக்கு அந்த வழக்கு சென்னை டெல்லி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்தது. வந்திருந்த போது அவருடைய தரப்பில் வந்துட்டு வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்வது ஒரு பக்கம் அது இருந்தாலும் கூட மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்றப்ப இரு தரப்புமே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றப்ப விஜயலட்சுமி தரப்பில் நாங்கள் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்றப்ப ஐயா மகாதேவன், நீதியரசர் மகாதேவன் அவர்கள் வந்து அப்படின்னா இந்த தரப்புலையும் கேட்க முடியாது இல்லை, கட்டாயம் நீங்களும் மன்னிப்பு கேட்கணும். அவங்க ரெண்டு தரப்பு நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் பேசியிருக்கீங்க, அதிகமாக பேசுகின்ற வார்த்தையில் நீங்களும் இந்த மாதிரி பேசியிருக்கீங்க, அவரும் பேசுகிறார், இரு தரப்புமே மன்னிப்பு கேட்டு வருத்தம் தெரிவிச்சிட்டிங்கன்னா இந்த விஷயத்தோட முடிச்சுக்கலாம், இதுதான் முடிவு அப்படின்றத அவர் அழுத்தம் திருத்தமாக அங்கே பதிவு பண்ணுறாரு. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா இந்த தரப்பில் வந்துட்டு என்ன மன்னிப்பு கேட்குறதா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பமான நிலையில் இருந்த தரப்பு 2 வாரம் கால அவகாசம் கொடுத்து பிரமாண பத்திரத்தை நீங்கள் வந்து தாக்கல் செய்யணுங்க, பிறகு வழக்கை முடிக்க வைக்கணும். இதுக்கு பிறகு இரு தரப்புமே இது குறித்து சமூக வலைத்தளங்களில் பேட்டியோ வீடியோ போடுறதோ எதுவுமே செய்யக்கூடாதுன்னு அவங்க தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து நூற்றுக்கணக்கான வீடியோ வந்து ஆவணமாக வச்சுருக்காங்க naam tamilar Seeman தரப்பாக. அவங்க இதில் அந்த சில விஷயங்கள் இவங்க பதிலுக்கு பேசுனது, இங்கே சுற்றி இருக்கக்கூடிய சில நபர்கள் வீடியோ போட்டது, இதை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரே ஒரு பேட்டி அவர் வந்து தரக்குறைவாக பேசியதாக அங்கே மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க அந்த விஷயத்தை. இப்போ இது ட்ரையலுக்குன்னு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கமும் பெரிய சிக்கலாக இருக்கும். அந்த அம்மையாருக்கும் குறுக்கு விசாரணை அது இது வரும்போது அங்கே ஏற்கனவே 2 பேரை வந்து திருமணம் செய்து கொள்வதாக அவரை மிரட்டி அவரை ஏமாற்றியதாகவும் நான் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கனாவும் அந்த அம்மா வந்து புகார் கொடுத்த சம்பவங்கள்லாம் அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு வந்தோன்னா சிக்கலாகும். இதெல்லாம் இப்போ இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு கூடாது, இது ரெண்டு பக்கமே சிக்கல் இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டி சிக்கல் ரெண்டு பக்கம் இல்லை, சிக்கல் வந்து இல்லை பேசக்கூடிய பிரச்சனையாக வெடிக்கக்கூடியது ரெண்டு தரப்புமே இருக்கும். அதனால் ஒரு முடிவுக்கு ரெண்டு பேரும் வரணும் அப்படின்றது தான் நீதிமன்றம் விரும்புது. அதை தான் சொல்லியிருக்குது. இரு தரப்புமே மன்னிப்பு கேட்கணும், முடியாதுன்னெலாம் சொல்ல முடியாது. நீங்கள் மன்னிப்பு கட்டாயம் கேட்டாகணும், அவ்வளோ வீடியோ நீங்கள் போட்டிருக்கீங்கிறதால மன்னிப்பு கேட்டாகணும், நீங்களும் வருத்தம் தெரிவிச்சுக்கோங்க, இந்த தரப்பும் மன்னிப்பு கேட்டுங்க, அப்டேட் கொடுத்தா முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி முடிச்சாச்சு, அவ்வளவுதான். ஆக இனி வழக்கம் போல் நினச்ச அந்த தேர்தல் நேரத்தில் ஒரு ஒரு வீடியோ ஒன்று போட்டு போட்டு பேசக்கூடிய அந்த சகோதரியுடைய அந்த வீடியோவும் வராது. பதிலுக்கு இந்த தரப்பில் கோவத்தில் எங்கேயாவது இடத்துல ப்ரெஸ் மீட் இதையே சுற்றி சுற்றி கேட்கும்போது ஆமாம் அப்படித்தான் அவ அப்படின்ற மாதிரி எந்த தரப்புக்கும் வாய்ப்பு இனி இருக்காது. ஒரு முடிவுக்கு வந்தது. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது யாருன்னா திராவிட உடன்பிறப்பு சகோதரர்கள் சில பேர் தான். ஏன்னா அது நான் சொல்லலை, ஏற்கனவே அந்த அம்மாவே ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நானாடா அந்த மாதிரி வந்தால் நீங்கள் தான் வந்து என்னை கூப்பிட்டுட்டு போனீங்க, அவரை சீமானை எதிர்க்க முடியலனாக்கா என்னை ஏன்டா நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, உங்களுக்கு ஆம்பளை இல்லை, உங்களுக்கு தில் இருந்தால் நீங்கள் எதிர்க்க வேண்டியதானா, தப்பு தப்பாக நிறைய பேசியிருக்கு. அதை நம்ம பேச வேணாம். இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் இருக்குது பேசி வீடியோ போட்டதெல்லாம். இப்போ அப்படியான நபர்களுக்கு இந்த தேர்தலுக்கு எதையாவது சொல்லி பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு வாய்ப்பில்லை அப்படின்ற ஒரு முடிவு வந்திருக்கிறது. பொதுவாகவே அரசியல் கட்சி தலைவர்கள் யாரை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு சம்பவம் எப்பயாவது ஒன்று நடந்திருக்கும். அதை இப்போ எடுத்துக்கிட்டு வந்து பேசி நீ இப்படி அப்படின்னு விமர்சிக்கிறப்ப எதிர்த்தரப்புலையும் அப்படியான ஒரு விடயங்கள் தான் வெளியில் வரும். ஆக யதார்த்த கல அரசியல், நடப்பு அரசியல், இந்த அரசு இப்போது மக்களுக்கான திட்டங்களை சரியாக செய்ததா இல்லையான்றதை விமர்சனத்தை தாண்டி நீ அப்படி இருந்த அப்படி, நேற்று நீ இப்படி இருந்த அப்படின்னு அரசியலுக்கு அப்பாற்பட்ட சுய, அது முழுக்க முழுக்க ஒரு அது பர்சனல்னு சொல்லுவாங்க, அவங்க சுயம் சார்ந்த ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமாகத்தான் இன்றைக்கி அதிகமாக வந்துட்டு இருக்குது. குறிப்பாக அது திராவிடத்தில் ரொம்ப கைவந்த கலையாக அது பெரியாரையே மிக மோசமாக கொச்சைப்படுத்தி எல்லா தளத்திலும் பேசியவர்கள் இவர்கள். அதுக்கு பதிலாக வந்து அவரும் மோசமாக ரொம்ப கேவலமாக பேசுனதெல்லாம் நடந்திருக்குது. அந்த களம் அப்படிப்பட்டது. அதிலேருந்து வரவங்க அது கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒட்டுக்குழுக்களுக்கு எல்லாருக்கும் இப்படியான சிந்தனைகள் தான் இருக்கும். இடதுசாரிகளை தவிர்த்து விட்டு நான் சொன்னாக்கா இப்படியான சிந்தனைகள் இப்படி தான் பேசுறது, அவர் தூரம் பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, ஏதோ ஒரு பொண்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுறது அப்படின்னு பரவலாக இருக்கும். பொதுவாக அதை நான் சொல்ல வரேன், நிறைய நடந்திருக்கிறது அந்த மாதிரி. இனி அந்த மாதிரியான சம்பவங்களுக்குள்ள வாய்ப்பு இருக்காது. அரசியல் என்பதை நாகரிகமாக செய்ய வேண்டும். கொள்கை கருத்து என்பதை வைத்து அரசியல் செய்வது தான் சிறப்பாக இருக்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இப்போ வடக்கெல்லாம் நிறைய விமர்சனங்கள்லாம் வந்திருக்குது. அதே தலைவர்கள் பொது நிகழ்ச்சியில் கூட நல்லபடியாக கலந்துக்கிட்டு கை குலுக்கிறதுலாம் நடக்குது. ஆனால் குறிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. அரசியல் எதிரியாக மாறினோடனே மகா கேவலமாக கழிவு ஊற்ற வேண்டியது, மட்டமாக இறங்கி அடிக்க வேண்டியது, நாலாந்தரமாக பேச வேண்டியது. கூட்டணி வாய்ப்பு வந்துச்சுன்னா அதெல்லாம் மொத்தமாக மறந்துட்டு சிரிச்சுக்கிட்டு கை போட்டுட்டு இவரை போல வருமா அப்படின்னு பேச வேண்டியது. நிறைய உதாரணங்கள் வந்து சொல்லலாம். நாஞ்சில் மனோகரன் அவர்கள் கருணாநிதி அவருக்கும் ஒரு முரண்பாடை வந்து வெளியில் வராங்க. அப்போ நாஞ்சில் மனோகரனை பற்றி கருணாநிதி அவர்கள் தவறாக பேச இவர் பதிலுக்கு இவர் எழுத ரெண்டு பேரும் பேப்பரில் கவிதை வார் போட்டுக்கிறாங்க, கொச்சைப்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் முடிவுக்கு வந்துட்டோன்னே அவர் வச்சுங்கிற வீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கான நிதியை திரட்டுறாரு. எல்லாம் முடிஞ்சு கடைசி நேரத்தில் வந்து பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே மேடையில் இருக்கிறாங்க. இவரை போல வருமானம் அவர் பேச, அவரை போல இவர் இருப்பாரான்னு இவரை பேச, இப்படி தான் நிறைய உதாரணம் தமிழ்நாட்டில் இருக்குது. அது எப்படின்னு தெரியல. இப்போ வைகோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்களை மிக மோசமாக விமர்சனம் பண்ணதெல்லாம் இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லாம் இருக்குது. மிக மோசமாக, அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அரசியல் விமர்சனம் பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம் அந்த நிலைப்பாட்டில். தனிப்பட்ட முறையில் அவர் செய்யக்கூடிய நீ இந்த தொழிலுக்கு தான் நீங்கள் இந்த தொழில் தான் செய்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பாலாம் சொல்லலை, மோளம் வாசிக்கிற தொழிலை சொன்னான் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். இதை விட மோசமான விமர்சனம் பண்ணிட்டு இன்றைக்கி அதே திமுக கூட ரெண்டு பேரும் அதே தலைவரை இவரை போற்றி பேசுகிறார், இவரை அந்த திமுக தலைவர் போற்றி பேசுகிறார். எங்களுக்குள்ள ஒன்றும் இல்லை, நாங்கள் சகோதர உறவுகள் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதுதான் எப்படி அப்படின்னு தெரிய வரல. இதுக்கு தான் சொல்ல வருது, விமர்சனங்கள் அரசியல் விமர்சனங்களாக இருக்கணும். தனிப்பட்ட முறையில் தாக்கிக்கிறது, அப்புறம் நாளைக்கு வந்துட்டு ஒன்றா கூட்டிகிட்ட ஒன்று அதெல்லாம் மறந்துட்டு சிரிச்சுக்கிட்டு ஒன்றா கை கோத்துக்கிறது எப்படி சரியாக இருக்கும், நெருடலாக இருக்காதா அப்படின்றத கேள்வி. திரும்ப பகை வந்துட்டோன்னே உங்களை போல தெரியுமா துரோகி அப்படின்னு பேசுகிற அந்த போக்கு இருக்குது இல்லை, அதெல்லாம் கூடாது. நல்ல அரசியலாக இங்கே முன்னெடுக்கணும். அடுத்த தலைமுறைக்காவது இப்படியான அரசியலை களத்தில் இருக்கக்கூடிய நிஜ அரசியலை சொல்லி விமர்சனம் செய்து பேசக்கூடிய அந்த போக்கை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பது தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விடயம். இப்படியான விடயத்தை விட்டுட்டு நாட்டு நடப்பு, அரசு செய்தது செய்யாதது, நல்லதை செய்தால் பாராட்டணும், சரியானது இல்லை என்றால் விமர்சனம் பண்ணணும் அப்படின்றத சொல்லி செய்யக்கூடிய ஒரு அரசியல் இங்கே இளைய தலைமுறைக்கிட்ட வரணும் என்பது தான் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.